வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆற்றது விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் நமது சேனலை தொடர்ந்து காண மெம்பர்ஷிப் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நமது சேனலில் எப்படி மெம்பர்ஷிப் வாங்குவது என்ற காணொளி இதை பார்த்து மெம்பர்ஷிப்பை வாங்கி பயனடைவீர் வணக்கம் அன்பர்களே திங்கட்கிழமை பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திராநம்பர் அறுநூற்றி அறுபத்தொம்போது இதற்கு கொடுத்திருந்த ஆல்வோர்டு நாலு ஏழு ஆல்போர்டு நாலு பாஸ் செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திராநம்பர் நானூற்றி முப்பத்தி மூணு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ரெண்டு ஏழு ஏபிசி ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி அஞ்சு ஏபி எழுவத்தெட்டு பத்து ஏசி எழுபத்தி ரெண்டு பதினஞ்சு பிசி ஐம்பத்தி ரெண்டு இருபத்தைந்து ஏபிஏசி பிசி ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு என்பர்களே இன்று கவ கவனமாக கேளுங்கள் இன்று இரண்டுடன் இணையும் எண்ணாக அஞ்சு அல்லது ஏழு அல்லது எட்டு இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கிறது இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் செவ்வாய்க்கிழமை குழுக்கள் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கேற்றால் போல் பனிரண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்